அடுத்த ஆ
பாடவா? என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிற, இது நான் பாடும் பாடல் என்று நீ கேட்கிற. என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிற. அப்புறம் அங்கிட்டு தெரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? ரெண்டு ரெண்டு அடி தான் தெரியும். அப்புறம் இன்னொரு ஒரு நல்ல பாட்டு.
நல்ல பாட்டா எடுத்து.
செந்தாமரையில் என் தேனிலவே என் ஓவியமே கண்ணே வருக பொன்னே வருக. முல்லைக்கு தேன் கொடுத்த மன்னவனியோ, முல்லைக்கு தேன் கொடுத்த மன்னவனியோ, மந்திரம் போல் இன்று மது வந்தோம். நினைத்தே இன்று நினைத்தே கொடுத்தே இன்று கொடுத்தேன். செந்தாமரையில் என் தேனிலவே என் ஓவியமே பொன்னே வருக கண்ணே வருக. முல்லைக்கு தேன் கொடுத்த மன்னவனியோ, முல்லைக்கு தேன் கொடுத்த மன்னவனியோ, மந்திரம் போல் இன்ற மது அண்டோ. நினைத்தே என்று நினைத்தே கொடுத்தே என்று கொடுத்தேன்.
ஆரம்பிச்சவா?
செந்தாமரையில் என் தேனிலவே என் ஓவியமே கண்ணே வருக பொன்னே வருக. புகுந்த வீட்டில் புது உறவு என்று பூத்து குலுங்கும் என் நினவு, மந்திரம் போல ஒன்னினவு மன்னவன் ஏற்றியோ திருவிளக்கு.
இன்னொரு பாட்டு.
அங்கிட்டு தெரியும், நல்லா படிக்கணும் பாட்டு.
இல்லை, உங்களுக்கு எந்த பாட்டு தெரியுதோ அடுத்த பாட்டு பாடுங்க.
எல்லாம் பாட்டெல்லாம் நிறையா கற்று வச்சுதாப்பா. ஸ்கூல் பாட்டு.